ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தி என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். என்ன பண்ணிகிட்ருக்குறீங்க?
ம் மிளகாயி மிளகு பொடி அரைக்கிறதுக்கு மிளகாய காம்பெல்லாம் ஆஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, மிளகா வாங்கிட்டு வந்து மிளகாபொடி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம்
என்ன தலையிலெல்லாம் நல்லா அழகாக தலை தலைன்னு இருக்குது.
அது மல்லிகைப்பூவுதே, ஜாதிப்பூ.
ஆ, ஜாதிப்பூவு.
ம்
இப்போ எது ஜாதிப்பூ சீசனே இல்லையே.
ஒட்டன்சத்திரத்தில் விற்கிது.
ஆஹா.
ஒட்டன்சத்திரம் போய் மிளகா வாங்கி வந்துருக்கிறேன்.
ஆ, மிளகாபொடி அரைக்கிறதுக்கு இங்கெல்லாம் வா வாங்கி அரைக்க முடியாதுன்னு இங்கேருந்து அங்கே போய் வாங்கிட்டு வந்துருக்குறீங்களே, எப்படி கோளாறு?
மிளகா ஆ ஒட்டன்சத்திரத்துக்கு போனால் தான் காய் சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் நானூறுரூவா முந்நூறுரூவா சொல்கிறாங்க, அங்கே இரநூறுவா.
ம் ம் பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகா வாங்கிட்டு வந்து அந்த மிளகா நமுத்து போன மாதிரி இருக்குங்க.
ம்
கடையிலெல்லாம் வந்து சாக்கில் போட்டு அமுத்தி வச்சுருப்பாங்க.
ம்
அதனால எங்கள் சித்தி வந்து வாங்கிட்டு வந்ததுமே கா மிளகாயை சாக்கில் கொட்டி, எத்தனை கிலோ வாங்கினீங்க?
நாலு கிலோ.
நாலு கிலோ.
ஆமாம், காம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிற பாரு.
ஆ, இந்த மிளகாயில் உள்ள காம்பெல்லாம் வந்து ஆஞ்சிருவாங்க. அதுதான் ஆஞ்சிட்ருக்காங்க.
கசப்படிக்கு ஒரு வருஷத்துக்கு இருக்கிறது மிளகா.
ம், இந்த நாலு கிலோ மிளகாய் அரைச்சா எத்தனை ம வருஷத்துக்கு வரும்?
ஒரு வருஷம் இது வேணும். பங்கினி அடுத்த பங்கினிக்கு தான் அரைப்போம் அப்புறம்.
இந்த பங்குனிக்கு அரைச்சா அடுத்த பங்குனி.
ம் ஒரு வருஷத்துக்கு.
ஆ, யாருக்காவது மிளகாபொடி வேணும்னா தாரீங்களா?
ம் யாருக்கு வேணால் அனுப்பிச்சல் நல்லா நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஆ ஆ
பார்சல் அனுப்பிடலாம் யாருக்காவது தேவைன்னா.
ம்
ஆமாம்,
பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குண்டு மிளகா.
குண்டு மிளகா காரம் சாரமாக இருக்குது.
ம், இந்த மிளகாயில தான் காரம் நல்லா இருக்குது, குழம்பும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி இந்த மிளகாயை வாங்கி சித்தி வந்து காம்பெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க.
வெயிலுக்கு அதுக்குமே பட்டை கிளப்பிடு. ம்
எத்தனை நாள் ஆக அரைக்கிறதுக்கு உங்களுக்கு? வெயிலில் காய போடணும் நல்லா, அப்போ தான் புழு புழுத்து போகாது.
வெயில் நாளைக்கு பொழுதுக்கு காயணும். நாளைக்கு சனிக்கிழமை அரைச்சிருவேன்.
ம், மிளகாபொடி அரைச்சி பிஸ்னஸ் பண்ணிடலாங்களா?
ம் ம்
ம், பார்த்தீங்கன்னா குண்டு மிளகா. அந்த மிளகா பேர் என்ன? சம்பாக்காய்ங்களா?
சம்பாக்காய்.
இன்னொரு மிளகா நீள நீளமாக இருக்குமல்ல, அது
அது வந்து நெட்டுக்காய்.
நெட்டுக்காய். இருந்தாலும் எங்கள் சித்தி எப்போ அரைச்சாலும் இந்த மிளகா கிடைக்கிற வரைக்கும் மிளகா பொடியே அரைக்காட்டியும் பரவாயில்ல, அரைக்க மாட்டாங்க.
இது குட்டை. ஆமாங்க, இதை வாங்கி அரைச்சி பழக்கமாகி போச்சு.
நல்லாயிருக்கு, இதுவும் நல்லாயிருக்கு, அதுவும் நல்லாயிருக்கு. பழக்கப்பட்டவங்களுக்கு வந்து எங்கள் சித்தி இதுலேயே அரைச்சி பழக்கப்பட்டி ப படுத்திட்டாங்க. அதனால இந்த மிளகாயே கிடைக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணி அரைச்சிட்ருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் மிளகா பொடி வேணுமோ எங்கள் கிராமத்தில் அரைச்சி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம், பண்ணியே தீர்றோம்.
ம் அப்புறம் ம் தேவைன்னா உடனே
ம், உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கான்ட்ராக்ட் பண்ணுங்க, அனுப்பி வைக்கிறேன். ஆமாம்,
ஆமாம், எங்கள் கிராமத்து மிளகாபொடியை வாங்கி குழம்பு வச்சிங்கன்னா, ஆமாம், எட்டு ஊருக்கு மணக்கும் ஒம்பதாவது ஊர்லேருந்து ஒடியாந்துருவாங்க எல்லோரும்.
ஜம்முன்னு இருக்குது அப்படியே. எட்டு ஊருக்கு மணக்கு சாம்பார். ம்
குழம்பு எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, யார் வச்சாங்கன்னு.
எங்கே என்ன எப்படி?
ஆ
இப்போ அந்த மிளகா இருந்து இந்நேரம் நான் மாயிருந்து பூரா விதையெல்லாம் கீழே வந்துடுது.
ஆ
ஒரு விதையே கீழே வரல.
சரிங்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாய் சொல்லிடுங்க.
டாட்டா பாய்.
ம்.